தமிழீழ விடுதலை புலிகளின் முக்கிய உறுப்பினரை சந்தித்த ஜனாதிபதி, எதிர்க்கட்சி தலைவர் குடும்பத்துடன் உயிர் மாய்ப்பு, வெளியான பகிர் தகவல். தீப்பற்றி எரிந்த பிரபல குடை உற்பத்தி தொழிற்சாலை, திடீரென நிலவிய அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள சுனாமி எச்சரிக்கை. அஸ்வெசும கொடுப்பனவுகள் தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். கிறிஸ்தவ தேவாலயத்தில் இடம்பெற்ற அடாவடி, கைதானவர்களுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. ஆயிரக்கணக்கான மக்களை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ள ஈரான். ஜனாதிபதியின் ஜேர்மன் விஜயம் விடுதலை புலிகளின் முக்கிய உறுப்பினர்களில் ஒருவரான நெடியவனை சந்திப்பதற்காகவே என பிவிதுருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தகவல் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயத்தை கட்சி தலைமையகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜேர்மன் விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜேர்மன் அரசாங்க தலைவரான சான்சலரை சந்திக்கவில்லை என்ற உண்மையை நாட்டிற்கு வெளியிடுமாறு நாம் ஊடகவியலாளர் மாநாடொன்றில் தெரிவித்திருந்தோம். இருப்பினும் தேசிய மக்கள் சக்தியின் பௌத்த பிக்குகள் கூட்டமைப்பு இனவாதத்தை தூண்டுவதாக தமக்கு எதிராக குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்தனர். அத்துடன் என்னை கைது செய்யுமாறு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தனர். ஆனால் நீதிமன்றம் சுயாதீனமாக நடந்து கொண்டது. மேலும் ஜனாதிபதி ஜேர்மன் சான்சலரை சந்திக்கவில்லை, அவர் ஏன் சந்திக்கவில்லை என்பதை நாட்டிற்கு கூறுவது ஜனாதிபதியின் கடமையாகும். இதனால் மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் தனது குடும்பத்துடன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களில் யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் வயது ஐம்பத்தி இரண்டு, அவரது மனைவியின் வயது நாற்பத்தி நான்கு மற்றும் அவரது மகள் வயது பதினேழு என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் அவரது மனைவி மற்றும் மகளின் சடலங்கள் வீட்டின் அறைகளில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து பேராதனை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யட்டிநுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர், அவரது மனைவி மற்றும் குழந்தை ஆகியோரும் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த மூவரும் தங்கள் வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த நிலையில் இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜகலதென்ன பகுதியில் உள்ள அவர்களின் வீட்டில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் எஸ் ஓ சி ஓ அதிகாரிகள் இப்போது சம்பவ இடத்திற்கு வந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இவ்வாறு உயிரிழந்த குழந்தை ஒரு பெண் குழந்தை என்றும் காவல்துறையினர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கண்டி கம்பளையில் பிரபல குடை உற்பத்தி தொழிற்சாலை ஒன்று தீப்பற்றி எரிந்துள்ளது.
இந்த நிலையில் குறித்த சம்பவம் நேற்றைய தினம் மாலை வேளையில் இடம்பெற்றுள்ளது. மேலும் கம்பளை வைத்தியசாலை வீதியில் அமைந்திருந்த கந்துரட்ட குடை உற்பத்தி தொழிற்சாலையே இவ்வாறு தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் தீயை அணைக்க பல்வேறு தரப்புகளும் கடுமையாக போராடியுள்ளனர். இருப்பினும் குடை உற்பத்தி சாலை முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்து சமுத்திரத்தில் சற்று முன்னர் அதிசக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் அருகே குறித்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் இடம்பெற்ற பிரதேசத்தில் ஆறு தசம் ஆறு ஹெக்டேர் அளவில் நிலநடுக்கம் பதியப்பட்டுள்ளது. மிரளும் குறித்த நிலநடுக்கத்தை அடுத்து இந்து சமுத்திரத்தில் அமைந்துள்ள நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கைகள் இதுவரை ஏதும் விடப்படவில்லை எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையில் விதிக்கப்பட்டுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களின் அடிப்படையில் பாடசாலை நேரங்கள் மற்றும் இடைவேளை நேரங்களில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாடசாலைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெறும். மேலும் இரண்டு இடைவேளைகளை வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து பாடசாலை நேரம் ஒரு நாளைக்கு ஐம்பது நிமிடங்கள் அதிகரிக்கும் என்பதால் மாணவர்கள் அதை தாங்க முடியாது. எனவே தினமும் காலை பத்து பத்து மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை மற்றும் மதியம் பனிரெண்டு பத்து மணி முதல் மதியம் பனிரெண்டு இருபது மணி வரை இரண்டு இடைவேளைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய கல்வி நிறுவனத்தின் உதவி பணிப்பாளர். எனவே தினமும் காலை பத்து பத்து மணி முதல் காலை பத்து முப்பது மணி வரை மற்றும் மதியம் பனிரெண்டு பத்து மணி முதல் மதியம் பனிரெண்டு இருபது மணி வரை இரண்டு இடைவேளைகளை வழங்கப்பட்டுள்ளதாக தேசிய கல்வி நிறுவனத்தின் உதவி பணிப்பாளர் நாயகம் டாக்டர் அசோகடி சில்வா தெரிவித்துள்ளார். மேலும் காலை ஏழு நாற்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, காலை எட்டு முப்பது முதல் ஒன்பது இருபது மணி வரை, காலை ஒன்பது இருபது பத்து பத்து மணி வரை, காலை பத்து முப்பது பதினொன்று இருபது மணி வரை, காலை பதினொன்று இருபது முதல் மதியம் பனிரெண்டு பத்து மணி வரை மற்றும் மதியம் பனிரெண்டு இருபது முதல் ஒன்று பத்து மணி வரை, பிற்பகல் ஒன்று பத்து முதல் இரண்டு மணி வரை என நேரங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் அனைத்தும் நாளைய தினம் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அஸ்வெசும பயனாளிகள் நாளை முதல் வங்கிக் கணக்குகளிலிருந்து தங்கள் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் இரத்து செய்யப்படாவிட்டால் சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டமைப்பின் செயலாளர் பிரேமஸ்ரீ மானகி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பாக சர்வதேச நாடாளுமன்ற ஒன்றியம் மற்றும் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையகத்திடம் முறையிடவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜேவிபியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பது பேர் ஓய்வு பெற்று ஓய்வூதியத்தை நம்பியுள்ளனர். ஜேவிபியின் ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசியலில் ஈடுபடுகின்றனர் எனவும் மானகி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அவர்களின் ஓய்வூதியம் குறைக்கப்பட்டால் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்று அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கான சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்குமான ஒரு சட்டமூல வரைவுக்கு அமைச்சரவை கடந்த மாதம் அங்கீகரித்த நிலையிலேயே இந்த கருத்துகள் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மெரிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோவிலின் சுருவத்தை மதுபோதையில் உடைத்து சேதப்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்ட எட்டு சந்தேக நபர்களையும் பதினான்கு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதியன்று நிறை போதையில் உடைத்து சேதப்படுத்தியதாக குறித்த ஆலய நிர்வாகத்தினரால் ஊர்காவற்றுறை காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன், மயூரன் உள்ளடங்கலாக எட்டு பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். அத்துடன் எஞ்சியோர் தப்பி சென்றிருந்த நிலையில் காவல்துறையினர் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட எட்டு பேரையும் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தும் வகையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தின் நீதவான் முன்னிலையில் காவல்துறையினர் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். இதன்போது ஊர்காவற்றுறை நீதிமன்றின் நீதவான் குறித்த எட்டு நபர்களையும் எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவிற்கு எதிரான வழக்கின் விசாரணையை எதிர்வரும் செப்டம்பர் வரை ஒத்திவைத்து கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சராக இருந்த காலத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவிற்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இலஞ்ச மற்றும் ஊழல் மோசடி ஆணைக்குழுவினால் குறித்த வழக்கு கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. குறித்த வழக்கு நேற்றைய தினம் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது வழக்கின் விசாரணையை எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் திகதிக்கு ஒத்திவைத்து கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி சஹான் மாபா பண்டார உத்தரவிட்டுள்ளார். மருந்தாளர்களுடன் நிலவும் பற்றாக்குறைக்கு தீர்வு காண காலக்கெடுவுடன் கூடியதொரு திட்டம் ஒன்று தேவையாகும். இதனால் இந்த பிரச்சனையை அடிப்படையாக கொண்டு வீதியில் இறங்க வேண்டாம், அது மக்களுக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்க உறுப்பினர்களுடன் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், மருந்தகத்தில் இருந்து பரிந்துரைக்கப்பட்ட அளவுகளில் மருந்துகளை வழங்கும் செயல்பாடானது தொழில்முறைசார் செயல்முறை ஒன்றாகும். இது முக்கியத்துவம் வாய்ந்ததொரு செயல்முறையாகும். அரசு வைத்தியசாலைகளில் கூட மருந்தாளர்களுடன் பற்றாக்குறை காணப்படுகின்றது. ஆகையால் கொள்கை அளவில் நாம் சரியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். அத்துடன் மருந்தாளுநரின் செயல்முறை தொழில்முறை நிபுணத்துவம் வாய்ந்ததொரு செயல்முறை என்பதால் சுமார் ஐந்தாயிரம் மருந்தகங்கள் காணப்பட்டாலும் அவற்றில் பெரும்பாலானவற்றில் மருந்தாளர்கள் இல்லை. தொடருந்து சாரதிகள் இன்று நள்ளிரவு முதல் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளனர். இந்த நிலையில் இன்று நள்ளிரவு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரம் இந்த பணி புறக்கணிப்பில் ஈடுபட திட்டமிட்டுள்ளதாக லோகேஷ் நேட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தன விஜயந்துவ தெரிவித்துள்ளார். அத்துடன் பலமுறை தங்கள் பிரச்சனைகள் குறித்து அதிகாரிகளிடம் தெரிவித்த போதிலும் இதுவரை நிரந்தர தீர்வு எட்டப்படவில்லை என்றும் தொடருந்து சாரதிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த பிரச்சனைகள் தொடர்பாக நேற்று தொடருந்து திணைக்கள பொது முகாமையாளருடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டதாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தீர்வை எட்ட முடியவில்லை என்றும் சந்தன விஜயந்துவ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் நிலவி வரும் போர் நிமித்தம் காரணத்தினால் ஈரான் ஆயிரக்கணக்கான மக்களை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல்கள் அச்சத்தை உருவாக்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ஆளும் அரசாங்கத்தை எதிர்ப்பவர்களுக்கு அச்சமூட்டுவதற்காக எதிர்பார்ப்பாளர்களை பொது இடங்களில் ஈரானின் உச்ச தலைவரான அலி கமேனி உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஈரானின் உச்ச தலைவராக இருந்து அயத்தோல்லா ஹோமேனி பல்லாயிரக்கணக்கான அரசியல் கைதிகளை கொல்ல உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் நாடு முழுவதும் ஐந்து மாதங்களில் சுமார் முப்பதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டதாக ஐநா பொதுச்சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மீண்டும் அதே போன்றதொரு படுகொலையை அரங்கேற்ற ஈரான் அரசு திட்டமிட்டு வருவதாக இருபத்தைந்து ஆண்டுகளாக ஈரானால் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நபர் ஒருவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவரை வலுக்கட்டாயமாக அவரது சிறை அறையிலிருந்து இழுத்துச் சென்ற சிறை அதிகாரிகள் அவரை தனிமை சிறையில் அடைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவின் கடவுச்சீட்டு தரம் உலக அரங்கில் வீழ்ச்சியடைந்து செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் உலக புகழ்பெற்று வெளியிட்ட அண்மைய தகவலின்படி கனடாவின் கடவுச்சீட்டு சக்தி தொடர்பான வீழ்ச்சி அடைந்து வருகின்றது. தற்போதைய தரவரிசையில் கனேடிய கடவுச்சீட்டு நூற்று எண்பத்தி நான்கு மதிப்பெண்களை பெற்றுள்ளது. இதன் பொருள் கனேடிய கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் உலகின் இருநூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில் மொத்தமாக நூற்று எண்பத்தி நான்கு நாடுகளுக்கு விசா இன்றி செல்ல முடியும். இந்த தரவரிசையில் கனடா தற்போது எஸ்டோனியா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் இணைந்து உலகின் எட்டாவது சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டை கொண்ட நாடாக கருதப்படுகின்றது. எனினும் கடந்த ஆண்டு ஏழாம் இடத்தை வகித்து வந்த கனடா தற்போது ஒரு இடம் பின்தள்ளி உலக தரவரிசையில் எட்டாம் இடத்திற்கு பின் தள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து இப்போது வரை கனடா கடவுச்சீட்டு இன்னும் ஒரு புள்ளியை இழந்துள்ளது. மேலும் கடந்த பத்து ஆண்டுகளில் மொத்தமாக நான்கு புள்ளிகளை இழந்துள்ள நிலை இது குறிக்கின்றது.